Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், csk தான். இன்னும் 3 நாள் தான் இருக்குது. ஏன் csk வர்சஸ் ஆர்சிபி சேப்பாக்கில் ஃப்ரைடே. எல்லாம் கியரப் ஆயிருப்பீங்க. நேற்று ஒரு ஆர்சிபி உமன் ஜெயிச்சிட்டாங்க கப்பை. So added pressure on Virat Kohli, Faf du Plessis, Dinesh Karthik, Maxwell, அங்கே சிராஜ், அவங்க எல்லாருக்கும் ஸ்ரை. அதோட ப்ரீவியூ எடுத்துகிட்டு அப்புறம் வரும். அதுவான்னு கேட்பீங்க. அது இல்லை, இது வேறு பேச போகிறேன். என்ன பேச போகிறேன்? பேட்டிங் கன்சல்டன்ட் இருக்கார் இல்லையா, மைக் ஹசி, அவர் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு சமீர் ரிஸ்வியை பற்றி. அதை பற்றி கொஞ்சம் அப்டேட் பண்ணலான்னு. சமீர் ரிஸ்வி தெரியும், 8 கோடி 40 லட்சத்துக்கு எடுத்தாங்க ஆப்ஷனில். Is a fantastic player. 20 வயசாகுது. அண்ட் இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச யூபியில் ஒரு T20 league நடந்தது. எப்படி தமிழ்நாடு premier league, Karnataka premier league மாதிரி. அங்கே வந்து அவர் 10, 9 மேட்சோ 10 மேட்சோ விளையாண்டாரு. 455 ரன் அடிச்சார் ரீசெண்டாக. Average 50 plus, strike rate 188. It's a fantastic player. So எனக்கு என்னமோ ராயுடு இடத்துல அவர் விளையாடுவாருன்னு தான் தோணுது எல்லா மேட்சஸும். அண்ட் மைக் ஹசியும் அது மாதிரி தான் இன்ட்டு கொடுத்தாரு. ஸோ ராயுடு இடத்துல இவர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But Rayudu is a fantastic player, experience பிளேயர்லேயே. அவர் எத்தனை வருஷமாக விளையாடிட்டு இருந்தார். ஸோ அந்த இடத்துல விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இவர் டொமஸ்டிக்கில் நிறையா கர்னல் சிகே நாயுடு ட்ராஃபி ஒரு குவார்டர் ஃபைனலில் சௌராஷ்டிரா 300 ரன் அடிச்சார் இந்த ரிஸ்வி. ஆமாம், ஈஸியாக போயிடுச்சு இப்போ 300 அடிக்கிறது. ஆமாம், ஃபிட்னஸ் இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். நீங்கள் fitness, match awareness and அந்த அளவில் பார்த்தீங்கன்னா Rizvi is a fantastic find. இல்லைன்னா சும்மா 8 கோடி 40 லட்சம் கொடுத்து எடுத்தது. ஸோ சமீர் ரிஸ்வி எனக்கு என்னமோ most of the match, at least 10 matches தானே விளையாடுவார்னு தெரியுது. ஏன்னா நடுவில் அவங்களுக்கு பேட்டிங் வேக்கன்சி எல்லாமே ஆல்ரவுண்டாக இருக்காங்க இல்லையா? Moeen Ali, Rachin Ravindra, Daryl Mitchell, Jadeja, Deepak Chahar, Shardul Thakur. Pure பேட்ஸ்மேன்னா Conway, அவர் இன்ஜுரி வரல, உங்களுக்கு தெரியும். ருதுராஜ் கெய்க்வாட் அஃப்கோர்ஸ் பியூர் பேட்ஸ்மேன். இப்போ ஊத்தப்பா, ராயுடுலாம் இல்லை இல்லை. ஸோ இவர் is a pure batsman Rizvi. தேவைப்பட்டா பிரேக் போடுவாரா? தேவைப்படாது. ஏகப்பட்ட போலர்ஸ் இருக்காங்க. அதுலேயும் போலர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி முஸ்தபிசுர் ரஹ்மான் திருப்பி இன்ஜுரி ஆயிடுச்சு இன்னைக்கு மூணாவது ஒன் டே அப்போ. ஸோ அவர் எவ்வளோ தூரம் ஃபிட்டு, என்ன விளையாடுவார் தெரியல. பத்திரானா ஏற்கனவே not fit. So இப்போதைக்கு ஃபிட்டான பார்த்தீங்கன்னா ஜடேஜா போன சீசன் 20 விக்கெட் எடுத்தார். பெஸ்ட் 3 for 20 CSK சொல்கிறேன், கப்பு ஜெயிச்சு. துஷார் தேஷ்பாண்டே 21 விக்கெட் எடுத்தார் 16 மேட்ச்சில், best of 3 for 45 முடிஞ்சு போன ஐபிஎல்ல சொல்கிறேன். இவங்கெல்லாம் தான் இப்போதைக்கு ஃபிட்டாக இருக்காங்க. So as Deepak Chahar. But Deepak Chahar injury பண்ண எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம், தெரியல. ஏன்னா ரெக்கார்ட் சொல்லுது, நான் சொல்லலை. கடந்த 5 வருஷம் அவர் ரெக்கார்டு எடுத்து பாருங்க. அவர் போன சீசன் 10 மேட்ச் விளையாண்டார் சிஎஸ்கேக்கு, 13 விக்கெட் எடுத்தார். Best of 3 for 22. Theekshana Theekshana எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ரெக்கார்டு செக் பண்ணது அவ்வளோ ஒன்று ஓஹோன்னு முரளிதரன் மாதிரிலாம் இல்லை. தீக்ஷனா போன சீசன் 13 மேட்ச் விளையாடி 11 விக்கெட் தான் எடுத்தார். Best of 2 for 23. ஜாஸ்தி மேட்ச் விளையாடி கம்மி விக்கெட்டு. ஸோ அதுவும் ஸ்பின்னர் ஃப்ரெண்ட்லி சென்னை விக்கெட்லேயே இவ்வளோ தான் விக்கெட்டுன்னும் போது ஆச்சரியமாக இருக்குது எனக்கு ஸ்டாட்ஸ் பார்க்கும்போது. நெவர்தலெஸ் தோனிக்கு தெரியும் எப்போ யார் யார் எப்படி எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும்னு. ரீப்ளேஸ்மெண்ட் தான் கேட்க போகிறாங்களா நமக்கு தெரியல. ஏன்னா already Pathirana injury, Mustafizur Rahman injury, Conway injury, மூணு பேர் கான், அஞ்சு பேர் தான் இருக்காங்க. இந்த அஞ்சில் நாலு பேர் கண்டிப்பாக விளையாடி ஆகணும். அப்போ கண்டினியூவாக விளையாடி ட்ராவலிங்கில் இருந்தால் எவ்வளோ மேட்சஸ், எவ்வளோ தான் ஒர்க் அவுட் போட முடியும்? மோயின் அலி ஆகட்டும், மிச்சல் சாட்னர், இப்போ ரச்சின் ரவீந்திரா அண்ட் கான், இவர் டேரில் மிச்சல் என்றால் அது போக போக தான் பார்க்கணும் எந்தெந்த மேட்ச் யார் யார் எப்படி விளையாட போகிறாங்கன்னு தீக்ஷனா என்றால்.
நெவர்தலெஸ் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? csk எவ்வளோ தூரம் போகணும் உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். ரிஸ்வி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் அபிப்பிராயம் சொல்லுங்கள். எல்லா மேட்ச் விளையாடணுமா இல்லை ஃபியூ மேட்ச் விளையாண்டா போதுமா? இந்த போலிங் வேகன்சி என்ன பண்ண போகிறாரு தோனி, அதை பற்றி உங்கள் அபிப்பிராயமும் சொல்லுங்கள். ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி தான் பத்திரானா அண்ட் முஸ்தபிசுர் ரஹ்மான் கொஞ்சம் நாளைக்கு நவுத்தி வச்சுருங்க. ஏற்கனவே அந்த தீக்ஷனா ஒன்றும் அவ்வளோ ஓஹோன்னு பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரில ரீசெண்டாக ஸ்ரீலங்கா கூட. We'll wait and see. Dhoni knows always what to do, right? Update பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஹார்திக் பாண்டியா பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன பேசினாரு பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. பரிபார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.